Hi friends, welcome to next day three sixty. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, அவங்க ஹாஸ்டலில் இருக்காங்களாம். அவங்களுக்கு எப்பயுமே வந்து கோல்டு இருக்கும், அங்கே இருக்க தண்ணி சேராது, இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஹாஸ்டலில் தங்கியிருக்கவங்களாம் நிறைய பேத்துக்கு வந்து சமைக்க தெரியாது, அடுப்பு பயன்படுத்த முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கும். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த சளி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பொருள் தான் வந்து இந்த ElectricKettle அப்படின்றது. இந்த ElectricKettle வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா இதில் வந்து சுடுதண்ணி நீங்கள் வந்து சூடு பண்ணிக்கலாம். வெறும் பிளக்கில் நம்ம மொபைல் சார்ஜ் போடுற மாதிரி மாட்டி விட்டு ஆன் பண்ணால் போதும், உங்களுக்கு தண்ணி வந்து சூடேறிடும். இதில் வந்து நீங்கள் மஞ்சள் போட்டு குடிக்கலாம், சுக்கு மல்லி டீ போட்டு குடிக்கலாம், இல்லை நீங்கள் கிரீன் டீ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சேர்த்துக்கலாம். வெறும் சுடுதண்ணி வேணும்னாலும் நீங்கள் ஒரு ஒரு லிட்டர் வரைக்கும் நீங்கள் காய்ச்சி எப்பயும் போல் ஆஃபீஸ்க்கு போகிறதா இருந்தால் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை படிக்க போகிறதா இருந்தால் ஸ்கூல் காலேஜுக்கு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி சளி பிரச்சனை இருந்துச்சுன்னா தண்ணியை வந்து சூடு பண்ணி குடிக்கணும். அதுக்கு இந்த ElectricKettle வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கெட்டில் எங்கே வாங்கணும் அப்படின்னா ஆன்லைன்லேயே நிறைய இடங்கள்ல கிடைக்கிது. லிங்க் கூட கீழே ப்ராடக்ட்ஸ்ல நான் வந்து ஆட் பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயும் கெட்டில் வந்து வாங்கிக்கலாம். ஹாஸ்டலில் இருக்க பேச்சுலர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.